Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுக்கிரவார பூஜை. மல்லிகைப்பூவால் அலங்காரம் பண்ணியிருப்பேன் முருகருக்கும் வாராய்க்கும். இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுவேன். எப்பயும் போல் வெள்ளிக்கிழமை வெள்ளி செவ்வாய் முருகருக்கும் வாராய்க்கும் அபிஷேகம் பண்ணுவேன். அபிஷேகம் பண்ணி மல்லிகைப்பூவால் எல்லா சாமிக்கும் அலங்காரம் அலங்காரம் பண்ணுவேன். நிறைய மல்லிகைப்பூ வாங்கியிருந்தேன். முரு மகாலட்சுமிலேருந்து எல்லா சாமிக்கும் நல்லா அலங்காரம் பண்ணியாச்சு. விளக்கு சாமி படத்துக்கு எல்லா சாமிக்கும் மல்லிகைப்பூ தான், மற்ற எந்த பூவும் வைக்க மாட்டேன். மல்லிகைப்பூ கிடைக்காத அன்னைக்கு மட்டும்தான் ரோஸ் வைப்பேன், இல்லைன்னா அரளிப்பூ வைப்பேன். அரளிப்பூ கூட மேக்ஸிமம் வைக்க மாட்டேன், ரோஸ் வைப்பேன். மல்லிகைப்பூ கிடைச்சா எல்லா சாமிக்கும் மல்லிகைப்பூவாலே அலங்காரம் பண்ணிடுவேன். விளக்குலேருந்து எல்லா கிண்ண கிண்ணம் அக்ஷய பாத்திரம் எல்லாத்துக்குமே இன்றைக்கி மல்லிகைப்பூவால் நல்லா அலங்காரம் பண்ணியாச்சு. என்னமோ மன திருப்தியாக இருந்துச்சு. வெள்ளிக்கிழமைங்கிறதால சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கு குங்கும குங்கும அர்ச்சனை பண்ணியாச்சு. நூற்றி எட்டு காயின் அர்ச்சனை, பூவால் அர்ச்சனை எல்லாமே பண்ணியாச்சு. நெய்வேத்தியமாக இன்றைக்கி செவ்வாழையும் உலர்ந்த திராட்சையும் வச்சேன் மகாலட்சுமிக்கு. குபேரருக்கும் அதே மாதிரி தான் நான் செவ்வாழையும் உலர்ந்த திராட்சையும் வச்சேன். சங்கரேஸ்வரர் வந்து எல்லா சாமிக்கும், நரசிம்மருக்கு உலர்ந்த திராட்சை வச்சேன். முருகருக்கு ரெண்டு வாழைப்பழம் உலர்ந்த திராட்சை வச்சேன். வராகிக்கு வந்து இன்றைக்கி நேற்று சந்தைங்கிறதால நான் காய்கறிலாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். காய்கறியில் வச்சுருந்தேன் கேரட்டு, பீட்ரூட்டு, சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு, செவ்வாழை, உலர்ந்த திராட்சை, தக்காளி, சின்ன வெங்காயம், பல்லாரி எல்லாமே வச்சுருந்தேன். எல்லாமே வச்சு தம் தாம்பூலத்தில் வச்சு வராகி மேலே இடம் இல்லைங்கிறதால கீழே நான் வச்சுட்டேன். சிவனுக்கும் அதே மாதிரி செவ்வாழை வச்சுருந்தேன். சங்கரேஸ்வரர் வந்து எல்லா சாமிக்கும் இருக்கிற பழத்தை அப்படியே நெய்வேத்தியமாக எல்லா சாமிக்கும் படைச்சிட்டேன் நான். அதுவும் மல்லிகைப்பூவை கிண்ணத்தில் போட்டு அந்த இங்கே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதால முருகருக்கும் வாராய்க்கும் பால் அபிஷேகம் எல்லா அபிஷேகம் பண்ணேன். என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நான் அஞ்சு அபிஷேகம் பண்ணேன். முக்கியமாக பால் அபிஷேகத்தை மட்டும் தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். நான் ஏற்கனவே வந்து என்னோடய வீடியோவில் போட்டிருப்பேன் எல்லா அபிஷேகத்தையும். எல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு. இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பூவாலே அலங்காரம் பண்ணணும்னு சொல்லி நேற்று நிறைய உதிரி வாங்கியிருந்தேன். முருகருக்கு வந்து எலுமிச்சம்பழம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேலில் குத்துறதுக்கு ஆறு சுற்றி ஆறு ஆறு முகரையும் நினச்சி ஆறு பொட்டு வைப்பேன். வச்சு முருகர் வேலில் குத்தி நல்ல மனசுக்குள்ளே ந நம்மளுக்கு என்ன வேண்டுதலோ அதை நல்லபடியாக முருகா முருகரை நினச்சி நம்ம வச்சு வேண்டி குத்தி வச்சிருவேன் நான் எப்பயுமே. அதே மாதிரி என் கையாலேயே அன்றைக்கி மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து கையால் மஞ்சள் நூலால் நல்லா கெட்டி முருகருக்கு வராய்க்கு நல்லா அலங்காரம் அழகாக பண்ணிட்டேன். முருகருக்கு நான் இந்த மாதிரி நான் போட்டதே இல்லை, இந்த வட்டம் தான் முத தடவை போட்டிருக்கேன். அவ்வளோ அழகாக இருந்தார். தலை தலையில் ஏதாவது கிரீடம் ஏதாவது வைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதான் ஒரு பூ எடுத்து தலையில் கிரீடம் மாதிரி வச்சுட்டேன். முருகருக்கு அவ்வளோ அழகாக இருந்தார். எனக்கு என்னமோ பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. எலுமிச்சம்பழத்துக்கு அதே மாதிரி பூ வச்சுட்டேன். வாராய்க்கும் மாங்கல்யத்தில் ஒரு மல்லிகைப்பூ எடுத்து நான் சொருகி வச்சேன். அவ்வளோ அழகாக இருக்கா. அவங்கவுங்க இடத்துல வச்சுட்டேன் நான். முருகரையும் வாராகியும் அவ்வளோ அழகாக இருக்காங்க ரெண்டு பேரும் அந்த மல்லிகைப்பூ இதுக்கு. நேற்று தட்சிணாமூர்த்தி கொண்டக்கடலை மாலை போட்டிருந்தேன். என் மகளும் வந்து முருகரும் குரு பகவான் தானே சொல்லி முருகருக்கும் கொண்டக்கடலை மாலை போட்டுட்டாவா. அவள் கோர்த்து அஞ்சு கோர்த்து அவளும் போட்டுட்டா. வராய்க்கு முருகருக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜைங்கிறதால நல்லபடியாக அபிஷேகம் பண்ணி தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி நெய்வேத்தியம் இருக்கிற பழத்தை நெய்வேத்தியமாக வச்சு நல்லபடியாக வெள்ளிக்கிழமை பூஜையை முடிச்சாச்சு.
மகாலட்சுமிக்கு மொதல் பூஜை முடிச்சு வராகிக்கும் முருகருக்கும் ரெண்டாவதாக பூஜை பண்ணி செஞ்சு திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த பூஜை முறை உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமைனா நீங்கள் கண்டிப்பாக மல்லிகை போட்டு மல்லிகைப்பூ பூ போட்டு நீங்களும் சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Okay friends, bye.